மனிதன் எல்லோருமே மகிழ்ச்சியாக வாழ மட்டும்தான் பிறந்திருக்கிறோம் என்ற ஒரு மயக்க நிலையில் மனதை வைத்து கொண்டவன் மனிதன். மகிழ்ச்சியாக மட்டும்தான் வாழ பிறந்திருக்கிறோம் என்ற மயக்க நிலையில் மனதை வைத்துக் கொண்டவன் மனிதன். ஆனால் இன்பமும் துன்பமும் சுழன்று வரும் என்பது அவன் அனுபவத்தில் தான் தெரிந்து கொண்டிருக்கிறான். இன்பம் வரும்பொழுது ஏற்றுக்கொண்ட இதயம் துன்பத்தை தாங்க முடியாமல் துடித்துக் கொள்ளும். இந்த நிலைகளில் மனிதன் இதற்கு விடுதலை வேண்டும் என்பதுதான் அவனுடைய தேடல். தீராத நோய்க்கு தெய்வமே துணை என்று நினைப்பதைப் போல எங்கே நிம்மதி என்று தேடுகிற இடம் அது தெய்வஸ்தலமாகத்தான் இருக்கும் இந்த உலகில். அந்த தெய்வஸ்தலம் நீதியோடும் நேர்மையோடும் சர்வ புண்ணியத்தோடும் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தெய்வஸ்தலங்களை புண்ணியஸ்தலம் என்று நம்முடைய முன்னோர்கள் உரைத்தார். இந்த புண்ணியஸ்தலம் என்று நாம் அன்னைக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்க இந்த உலகில் திருக்கோயில்கள் மூலமாகவும் தெய்வீக ஆன்மீக நெறிகளின் மூலமாகவும் ஒரு சமூகம் உயர்ந்து கொண்டு இருக்கிறது. அதை அழிப்பது எப்படி என்று ஒரு சிலருடைய எண்ணமும் இருக்கும். இதே ஆன்மீகத்துறையை வளர்ப்பது எப்படி என்று பல பேர்களுடைய சிந்தனைகளும் இருக்கும். இதற்கு எதிர்மறையாக ஒரு எண்ணம் இருக்கிறது என்றால் அது அந்த மனிதனுடைய ஆணவம், தன்னலம், அறியாமை, மமதை, உணர்ச்சி இவைகளெல்லாம் அவன்கிட்ட இருந்தால் தான் தெய்வீகத்துக்கு எதிராகவும் மனித சமுதாயத்தை எடை போட்டு பார்க்கின்ற தாழ்வான உணர்வும் அவன் உள்ளத்தில் தோன்றிருக்கும். அந்த தோன்றலுக்கு முதல் வித்து என்னன்னு சொன்னால் ஆணவம். ஆணவம் வந்து கரைப்பது எப்படி? அது வந்து உள்நோய், அது வந்து மனநோய், அதுக்கு வெளியில் மருந்து கிடையாது. பேரானந்தம் மிகுந்த அறிவாலும் ஞானத்தின் தத்துவத்தாலும் தான் அந்த ஆணவத்தை அழிக்க முடியும், வேறு எதாலையுமே அழிக்க முடியாது. அதனால தான் அதை அகநோயாளி அப்படின்னு சொல்லுதும் ஆணவத்தை. ஆணவம், கர்மம், மாயை என்னும் மும்மலங்களும் மனிதனை வழிநடத்தி கொண்டு இருக்கிறது என்பது யாராலும் மறக்க முடியாதது, மறுக்கவும் முடியாதது. ஒரு மனிதன் ஆணவத்தை பற்றி பேசினா, ஒரு மனிதன் மகனே இங்கே வா, அங்கே நிற்கிற அந்த வண்டியை எடுத்து உருட்டி கொண்டு இங்கே வை அப்படின்னு சொன்னால், மனசார ஒருத்தன் செய்தான்னு சொன்னால் அவன் மேலே வச்ச அன்புக்கு செய்திருப்பான்.
வேலை ஏவியவனுடைய அன்புக்கு செய்திருப்போம். ஆனால் உள்மனம் என்ன நினைத்ததுங்கிறது நமக்கு தெரியாது. உள்மனத்துக்குள்ளே என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் உள்மனது நினைக்கும், இதையெல்லாம் உருட்டி கொண்டு வந்து இங்கே வைக்க வேண்டியிருக்க அப்படின்னு உள்மனத்துக்குள்ள ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டு இருக்கும். சில பேர் டைரெக்டாகவே சரின்னு சொல்லுவான், செய்ய மாட்டான். சில பேர் இல்லை சார் எனக்கு வேறு வேலை இருக்கா, நீங்கள் செய்யுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். அந்த நிகழ்வுக்குள்ளே நடந்தது என்ன அப்படின்னு சொன்னால், இவர் சொல்லி நாம் செய்வதா அப்படிங்கிற ஒரு ஆணவம். அடுத்த நிகழ்வு, நம்ம கடமைகளை மட்டும்தான் செய்யணும், பிரத்தியாருக்கு கட்டுப்படணுங்கிற அவசியம் இல்லைங்கிற ஒரு திமிரு. இதை மாற்றிக்கொள்ளே அப்படின்னு சொன்னால் அது எங்கள் குடும்ப திமிரு. நாங்கள் யாருக்குமே பணிய மாட்டோம், நாங்கள் இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான். ஆனால் அவன் நெற்றி நிறைய திருநீர் பூசியிருப்பான், சந்தனம் போட்டு வச்சுருப்பான், குங்குமம் போட்டு வச்சுருப்பான். நம்ம எல்லாரும் நினச்சிக்கணும், ஒரு சிறந்த பக்தன் எல்லா ஆன்மாக்களையும் சமாதானமாக நினைக்கக்கூடிய உணர்வுடையவராக இருப்பான் போல் தெரிகிறது. நெற்றியில் திருநீரும் பக்தியாய் பன்னீரும் சக்தி மிகுந்த குங்குமமும் காட்சியாக இருக்கிறதே என்று நினைத்து நம்ம எல்லோரும் நம்பியிருப்போம். ஆனால் அவன் உள்ளத்துக்குள்ளே விளையாடி கொண்டிருந்தது என்னன்னா திமிரு, ஆணவம். அந்த ஆணவத்தையும் திமிரையும் விடாத பட்சத்தில் அவனுக்கு ஆன்மீகத்தில் இருக்கக்கூடிய ஞானம் கிடைக்கும் அப்படின்னு நினைத்தா அது நிச்சயமாக கிடைக்கவே செய்யாது. ஆனால் அவன் ஆன்மீகவாதியை போல வேஷம் போட்டுக்கலாம், ஆன்மீகவாதியை மாதிரி வார்த்தைகள் பேசிக்கலாம், நான் ஆன்மீகவாதியை மாதிரி எல்லார்ட்டையும் அப்படி எத்தையோ அடைந்தது போல ஒரு பாவனை செய்து கொள்வான். அந்த பாவனை ஒரு நாடகம் தானே தவிர அது உண்மையாக இருக்காது. அப்போ உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த தான்ங்கிற ஆணவத்தின் திமிரு வெளியேறணும். அப்படி வெளியேறக்கூடிய ஒரு தற்குறி தன்மை மனிதனுக்கு மாற வேண்டும் என்பதுதான் நம்ம ஞான உலகத்தில் நம்ம சொல்லக்கூடிய ஒரு சிந்தனை. ஆணவத்தை எல்லாருமே கையாளுதாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் கையாளுதாங்க. ரோட்டில் போய்கிட்டு இருக்கும் பொழுது அடையாளம் தெரியாம, ஏன் நீ எங்கே போகிற, என்ன யார் ஏன்னு சொல்கிறது அப்படின்னு நினைப்பான். அந்த ஏன்னு சொன்னது ஏன் மரியாதை குறைவான வார்த்தையாக இருக்குன்னு நினச்சி, அப்போ அது மரியாதையின் நிமித்தமா, இல்லை என்றால் நம்மளை ஒருத்தன் ஏன்னு சொல்கிறதா அப்படின்னு நினைக்கிறதான்னு கேட்டால் அவன் அந்த மரியாதையை தன் நெஞ்சத்தில் பதிவாகி அவன் வாழ்ந்து பழகியிருக்கான் என்பது அர்த்தம். பட்டினத்தடிகளாரை ஒரு மண்டபத்தில் போய் உட்கார்ந்திருந்தார். உற்றார் உறவினர்கள் எல்லாம் செல்வங்களையும் முத்துக்களையும் ரத்தினங்களையும் நம் சமுதாயத்தின் வீதியிலே கொடுத்து இவர் வாழ்ந்து கொண்டிருந்தது நம்முடைய ஜாதிக்கே பெருமையாக இருந்ததே என்று எண்ணி உறவினர்களெல்லாம் நினைத்தார்கள். அவரை நாடி வந்த பல நண்பர்கள், நம்முடைய நட்புக்குரிய பட்டினத்தாரா இப்படி ஒரு ஆண்டியா ஆகிவிட்டார், ஏன் இவருக்கு இந்த புத்தி பேதனம் என்று சிலர் சொன்னார்.
இப்படி விதவிதமாக சொன்னது உண்டு. கூட பிறந்த சகோதரி குழந்தை இல்லை என்று இருந்தாலும் இந்த சொத்துக்கள் தனக்கு சேரும் என்று நினைத்தோம். எல்லாத்துக்கும் அன்னதானத்தையும் தர்மத்தையும் செய்து பாழா பிறந்த சொத்தை வீணாக்கிட்டானே, இவங்களாம் கூட பிறந்தவனா என்று சகோதரி நினைத்தாள். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் அவருடைய மனதை எடை போட்டு பார்த்தாங்க. எல்லாரும் போய் சொன்னாங்க, அவரை எப்படியாவது வீடு திரும்ப சொல்லுங்கள், வீடு திரும்பிவிட்டால் பழைய விருத்தியான மனிதனாகி விடுவார். இந்த ஆண்டியின் கோலத்திலிருந்து அவன் விடுதலையாகி மீண்டும் அரசனை போல் வாழ்வார். ஆகையினால் அவரை வீடு திரும்ப சொல்லுங்கள்னு உறவினர்களாம் ஒவ்வொரு இடமா போய் கூக்குரல் விட்டார்கள். எல்லாரும் போய் சொல்லி பார்த்தா யாருமே நடக்கலை. சோழ நாட்டில் ஒரு மன்னர் பட்டினத்தாரை மிக தெரிந்தவர். அவர்கிட்ட போய் மக்கள் சொன்னாங்க, உறவினர்கள்லாம், நீங்கள் சொன்னால் பட்டினத்தார் மனசு மாறிடுவார், உங்களுக்குன்னு ஒரு மரியாதை கொடுப்பார், ஏனென்றால் நீங்கள் அரசர், அதுவே மிக சிறந்தது, சொல்லுங்கள், சொல்ல வேண்டும் அரசே, எப்படியாவது அவரை வீடு திரும்பி வர வைக்க வேண்டும் என்று சொல்லி பல பேர்கள் அவர்கிட்ட போய் வேண்டி நின்னாங்க அரசர்கிட்ட. அரசர் உடனே பட்டினத்தாரை தேடி வந்தார். பட்டினத்தார் மீது வைத்திருந்த ஒரு மாபெரும் பக்தி, மாபெரும் அன்பு, நட்பு, அரசனே ஒரு சராசரி மனிதனை தேடி வந்தார். ஆன்மீகத்தின் தன்மை அதுதான். துறவிக்கு வேந்தன் துரும்பு மாதிரி தான். பக்தனுக்கு ஒரு பதவி பாத ரட்சைக்கு சமம். பதவிக்கோ பணத்துக்கோ காசுக்கோ பொருளுக்கோ பறிபோகாமல் தன்னுடைய மனதை இறைவனுக்கு மட்டும் அடைக்கலமாக்கி கொண்ட ஒரு பக்தன் இருக்கிறான்னா அவன் வேற எதுக்கும் ரட்சைப்படாமல் எதுக்கும் அடிபடியாமல் இருந்தால் தான் அவன் பக்தன். அவன் பகவான் ஒருத்தனுக்கு தான் அடிபடியணும். எல்லா உயிர்களையும் தன் உயிர் போலவே அவன் சேவிக்கணும். எல்லா உயிர்களையும் தன் உணர்வு போலவே அவன் பாவிக்க வேண்டும். அப்படி இருந்தால் தான் அவன் உண்மையான பக்தன். ஏன்னா இது ரொம்ப முக்கியம் இந்த ஒரு தத்துவம். ஆனால் அரசர் பேதம் இல்லாமல் பட்டினத்தாரை தேடிப்பாங்க. அவர் அப்படியே உட்கார்ந்து சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருந்தார். என்னத்தை நினைச்சு சிரிச்சார்னு யாருக்கும் தெரியாது. ஏம்னா சித்த ஞானத்தை உணர்ந்த ஒருவன் தனக்குள் சிந்திப்பதும் தன் மனதில் தோன்றுகிற சிந்தனை மிகுந்த வார்த்தைகளுக்கு முகம் அசைப்பதும் சிரிப்பதும் சிந்திப்பதும் பாவனை செய்வதும் சித்தர்களுடைய தன்மை. அவர் நினைத்தார், பட்டினத்தார் சிந்தித்தார், நெஞ்சோடு புலத்தார். எத்தனை எத்தனை ஆடைகளோ, எத்தனை எத்தனை அலங்கார நகைகளோ சித்தரை போல் இங்கு சிவனை நெஞ்சில் கொண்டு பித்தனே பெரிதென்று பெருவுகை தேன் நான். எத்தனை எத்தனை ஆடைகளெல்லாம் அணிந்திருந்தேன், எத்தனை எத்தனை நகை அலங்காரங்களெல்லாம் பண்ணியிருந்தேன், வித்துக்களையும் முத்துக்களையும் பவளங்களையும் ரத்தினங்களையும் நாடுதோறும் சென்று கொடுத்தேன். அத்தனையும் முடித்துவிட்டு என் சித்தத்தை இறைவனுக்கு நான் அடைக்கலமாக்கி என் நெஞ்சுக்குள்ளே சிவபெருமானை கோயில் கொண்டு வைத்து ஒன்று வேண்டாமென்று உடைகளை கூட அரைகுடையாய் ஆக்கி பித்தனை போல் இருந்து விட்டேன். பெருமானே, எனக்கு இப்படி ஒரு மாற்றமா என்று நினைத்து தனக்குள்ளே சிரித்தார். அதுதான் நெஞ்சோடு புலத்தில் அவர் சொல்றது. அப்படி சிரித்து கொண்டு இருக்கிற பொழுது அரசர் வந்தார். திருவெண்காடரே, ஏன் இந்த கோலம்? எதற்காக இந்த வாழ்க்கையை துறந்து வந்தீர்? நீர் இப்படி இருப்பது சரியாகுமா? வீடு திரும்ப வேண்டும், என் அன்புக்கு தாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சொன்னார். அவர் உடனே அதுக்கும் சிரித்தார். மன்னா, தாங்களுமா என்னை அழைக்கிறீர்கள் அப்படின்னு சொன்னார். ஆம், நீங்கள் இப்படி வந்து உட்கார்ந்து விட்டீரே, இதனால் நீங்கள் கண்டது என்ன அப்படின்னு கேட்டார். அருமையாக சொன்னார் அரசர். என்ன சொன்னார்? இந்த கோலத்தில் வந்து உட்கார்ந்தீர் ஐயா, இதில் என்ன கண்டீர் அப்படின்னு கேட்டான். அப்போ சொல்லுவார், விண்டதெல்லாம் வெளியேறி. விண்டதுன்னா உண்ட சோறு, உண்டிய சாப்பாடெல்லாம் வெளியேறிடுது. ஆனால் அவர் சாப்பாட்டை சொல்லலை இந்த இடத்துல. விண்டதெல்லாம் வெளியேறி உண்டு உண்டென்று உள்நேறி கண்டு கண்டு கழித்துணர்ந்து, கண்டு கண்டு கழித்து உணர்ந்து உண்டேன் பெரும் ஞானம் தன்னை. அப்பா மன்னரே, நான் என்ற ஆணவத்தை உண்டிருந்தேன், நான் ஒரு செல்வந்தன் என்ற எண்ணத்தை உண்டிருந்தேன், நான் உயர்ந்தவன் என்ற ஒரு மாபெரும் சிந்தனையை உண்டிருந்தேன். இவைகளெல்லாம் வெளியேறி, இவைகளெல்லாம் என்னை விட்டு வெளியேறிவிட்டது. அதற்கு பின்பு சொல்றார், உண்டு உண்டு என்று உள்ளேறி, இதையெல்லாம் ஆட்டி படைக்கிற ஒரு சக்தி உண்டு என்று நினைத்து என் அறிவை என் மனது உள்ளே ஏறி கண்டு கண்டு களித்தேன். பகவானுடைய ஆனந்த பேர் அருளை என் அகத்துள்ளே கண்டு களித்தேன்.
அப்படி கண்டு கண்டு கழித்த பின்புதான் மீண்டும் இந்த சக்தி இந்த உலகமெங்கும் உண்டு என்பதை உணர்ந்தேன். உண்டதின் காரணத்தினால் நான் இருக்க நீர் நிற்க இதை நான் கண்டுகொண்டேன்னு சொன்னான். அரசருக்கு என்ன சொன்னார் வார்த்தையை? அண்டமெல்லாம் காக்கிற அரசனாகிய நீர் என் முன்னே வந்து நிற்க ஒன்றுமே வேண்டாம் என்று நினைத்த இந்த ஆண்டி உன் முன் உட்கார்ந்திருக்கிறேனே, இது போதாதா அப்படின்னு கேட்டார். நான் இருக்க நீர் நிற்க. இதிலிருந்து தெரிந்தது என்ன? ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டா உலகத்தில் யாருக்கும் பயப்பட வேண்டாம். உண்மையா இல்லையா? ஒன்றும் வேண்டாம்னு சொல்லிட்டா யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஒன்று வேண்டும் என்று நினைத்தா அதுக்கு தகுந்த ஒரு அலங்காரம் பண்ணணும், அதுக்கு தகுந்த ஒரு ட்ராமா போடணும், அதுக்கு தகுந்த ஒரு நாடகம் ஆடணும், அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய உள்ளத்தை வெளிப்படுத்தி கொண்டு வரணும். இப்படியெல்லாம் இருக்கு. வேண்டாம்னு சொன்னவனுக்கு ஒன்றுமே இல்லை. அடுத்து சொன்னார், வேண்டேன் என்று வெறுத்தேன் பூவுலகை, விரும்பேன் என்று வியாபித்தேன் ஈசன் அருளை. ஆண்டே அரசேன் அருகிலா பெரும் செல்வமே, தோண்டேன் உள்ளமதை தோன்றி உணர்ந்து என்னை ஆண்டான் ஆதிசிவனே. எவ்வளோ அருமையா சொன்னார் பாருங்க. வேண்டேன் என்று இந்த உலகத்தை நான் வெறுத்தேன், ஆனால் வேணும்னு சொல்லி நான் விரும்பி இருக்கும் பொழுது என்னை வேண்டாம் என்று சொல்லி வெறுத்ததெல்லாம் நான் இப்பொழுது ஒன்று வேண்டாம் என்று இருக்கிற பொழுது விரும்பி என் காலடி வந்து சேரக் கண்டேன். எவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். என் காலடி வந்து நான் சேரக் கண்டேன். விரும்பேன் என்று நினைத்து ஒதுக்கியவையெல்லாம் விரும்பி வந்து என்னை நாடக் கண்டேன். ஆண்டேன் அரசர் முதல் அணிவகுத்து நின்ற வியாபார வணிகம் தன்னை, அரசரிலிருந்து வியாபாரிகள் வர நிறைந்த செல்வத்தை கொடுக்கிற முதல் வணிகன் என்று எல்லோர் உள்ளத்தையும் நான் ஆண்டேன். அவைகளெல்லாம் இனி தோண்டேன், இனிமேல் மீண்டும் நான் பெறுவதற்கு நான் விரும்பவில்லை. இப்பொழுது என்னை ஆண்டான் ஆதி சிவன் என்று நான் உணர்ந்து கொண்டேன் அப்பா அப்படின்னு சொன்னார். அதுக்கு பிறகுதான் அவர் சிவனை தன் அகத்துள்ளே பார்த்தார். அரசர் அழைக்க வந்த அரசன் அடிபணிந்து, உமது ஞானம் இந்த உலகமெல்லாம் புகழ நான் உமக்காக பிரார்த்திப்பேன் பட்டினத்தாரே அப்படின்னு சொல்லி திரும்பி போயிட்டார். அரசன் பட்டினத்தாரை நாடி வந்தது ஆணவத்தை இழந்து.
அரசனிடம் பேசிக்கொண்டு இருந்ததோ ஆணவம், கர்மம், மாயை என்னும் மும்மலங்களை கடந்து ஞானத்தை உணர்ந்த பட்டினத்தாருடைய வாக்கு. ஆனால் அந்த ஞானத்தையெல்லாம் இன்று படித்து கொண்டிருக்கிற மனிதன், அவர்களெல்லாம் தெரிந்த மனிதன் ஒரு பொழுதும் தன்னுடைய நிலைகளில் ஆணவத்திலிருந்து விடுதலை ஆகலை. அந்த விடுதலை ஆகலை அப்படிங்கிறதுக்குரிய எடுத்துக்காட்டு நிறைய இருக்கு. ஒருவரை பார்க்க போகும்பொழுது இவரை கும்பிட்டா நம்ம மரியாதைக்கு இவரை நம்ம கும்பிடலாமா அப்படின்னு நினைக்கிறவன் ஒருத்தன். இன்னொருத்தன், ஆமாம் நமக்கு காரியம் வேணும், அதனால் நம்ம இந்த உலகத்தில் என்னவெல்லாமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், என்னவெல்லாமோ செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைப்பான். அப்போ அவன் உள் மனதுக்கு என்ன இருக்குது? தானுங்கிற அகங்காரம் இருக்குன்னு. அந்த அகங்காரம் மாறணும். தனக்கு தெரிந்ததை பயன்படுத்த முடியவில்லையே என்று துடித்து கொண்டிருப்பது ஒரு ஆணவத்தின் சக்தி. தன்னுடைய நினைவோடு நாம் இப்படித்தான் இருக்கணும், நம்முடைய தராதரம் என்பது தனிப்பட்ட விஷயம் என்று நினைத்து கொண்டு மற்றவர்களை துட்சணமாக கருதுவது அதைவிட ஒரு பேராணவம். இப்படிப்பட்ட இந்த ஆணவத்தெல்லாம் விலக்கணும். இந்த ஆணவம் என்னும் ஒரு தீய ஆற்றலை மனிதனுடைய உள்ளம் இழந்து விட்டது என்றால் ஆதிசிவனை தன் அகத்துள்ளே காண்பது மிகவும் சுலபமான முறை. ராமகிருஷ்ணர் சொல்வார், இறை சக்தியை அடைவதற்கு எது சுலபமான வழின்னு கேட்டாங்க அவர்கிட்ட. அருமையாக சொன்னார், சரணாகதியை தவிர வேற எந்த ஒரு வழியும் சுலபமான வழி கிடையாதப்பா அப்படின்னு ராமகிருஷ்ணர் சொன்னார். சரணாகதி, ஆமாம், குரு சொல்லுகிற வார்த்தையை ஒருவன் கேட்டு அந்த வார்த்தையை கேட்டவுடன் தனக்கு அதுக்கு முன்னால் பல பேர்கள் சொன்ன வார்த்தை, கருத்து, நூலறிவு, நுண்ணறிவு இவைகளெல்லாம் தெரிந்திருந்தாலும் குருங்கிற ஒருத்தன் சொன்ன வார்த்தையை மட்டுமே சரியாக கடைபிடித்து உன் உள்ளம் அடிபணிந்திருந்தால் அதுக்கு பேர் சரணாகதி. மற்ற எதுவுமே உன் சிந்தையில் வரக்கூடாது. அதுக்கு அருமையாக துரோணாச்சாரியார் ஒரு தத்துவத்தை விளக்குறார். துரியோதனன் முதல் பாண்டவர்கள் வரை அவர் வில்யுத்தம் கற்பிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த வில்யுத்தம் கற்பித்துக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கிளியை, அதாவது ஒரு மரத்தாலான ஒரு கிளியை மேலே வைத்து இந்த கிளியின் கழுத்தை மட்டும் சரியாக வில்லால் துண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொன்னார். எல்லாரும் முன் வந்தாங்க. துரோணர் ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டார். துரியோதனா, அந்த கிளியின் கழுத்தை நீ துண்டிக்க வேண்டும், உனக்கு அங்கே என்ன தெரிகிறது அப்படின்னு கேட்டார். கிளி தெரிகிறது, நீ போகலாம்.
இன்னொருத்தரை கூப்பிட்டார். இந்த கிளியின் கழுத்தை துண்டிக்க வேண்டும், உனக்கு என்ன தெரிகிறதுன்னு கேட்டார். கிளியினுடைய பாகம் உடம்பெல்லாம் தெளிவாக தெரிகிறது குருவே அப்படின்னா. நீயும் போக. அர்ஜுனனை கூப்பிட்டார். அடே அர்ஜுனா, இந்த கிளியின் கழுத்தை துண்டிக்க வேண்டும், உனக்கு என்னப்பா தெரிகிறதுன்னு கேட்டார். கிளியின் கழுத்து மட்டும் தெரிகிறது, வேற எதுவும் தெரியவில்லைன்னா. எடு பானத்தை விடு வில்லைன்னா. கரெக்டாக அந்த கழுத்தை அடித்து கழுத்து. இதிலிருந்து தெரிந்து கொண்டது என்ன? எதை நீ பெற வேண்டுமோ, எதை செய்ய வேண்டுமோ அது மட்டும் உன் உள்ளத்தில் கரெக்டாக இருந்தால் குறி தவறாது. அதுதான் அர்ஜுனன் செய்தான். அப்போ அவன் உள்ளத்தை எப்படி வச்சிருந்தான்? இதை மட்டும்தான் பார்க்கணும், இதை மட்டும்தான் செய்யணும். அவனுடைய உள்ளத்தை அந்த கருத்துக்குள்ளே தன்னுடைய உணர்வை சரண்படுத்திக்கிட்டான், சரணாகதி ஆக்கிக்கிட்டான். பாக்கி எல்லாரும் என்ன சொன்னாங்க? ஒருத்தன் உடம்பு தெரியுதுன்னா, இன்னொருத்தனுக்கு கிளியே தெரியுதுன்னா, இன்னொருத்தன் மரத்தை கிளை தெரியுதுன்னா சந்தோஷமாக தெரியட்டும். ஆனால் உனக்கு தேவை என்ன? கிளியின் கழுத்து. அதை மட்டும் நீ கருத்தில் வைத்திருந்தால் சரியாக இருக்கும். அதுபோல தான் ஒரு குரு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை, ஒரு விளக்கத்தை, அதை மட்டும் மனசில் வச்சு அந்த கருத்தை மட்டும் உள்ளத்தில் அறிவோடு சரணாகதிப்படுத்தி இவர் சொல்வதை இப்படி கேட்டு நடப்பதே சரி என்று ஒரு உணர்ந்து விட்டான் என்றால் அது குருவிடம் சரணாகதியானதனுடைய விளக்கம். அந்த கருத்தை அவன் உணர்ந்து கொண்ட தன்மை. ஆனால் எனக்கு இதெல்லாம் முன்னாலே எனக்கு தெரியும், இப்படி தெரியும், அப்படி தெரியும், அப்படியெல்லாம் இருக்குது, இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது இந்த உலகத்தை நீ பயிற்சி பெறுவதற்காக பகவான் உனக்கு கொடுத்த பரிசு. ஆனால் பாதை ஒன்றாக இருந்தும் அது நன்றாக இருந்தால் அடைவது லட்சியம். அதுதான் சரணாகதி. இந்த சரணாகதி பகவானை பார்க்க போறியா, வேற எவனையும் இடையில பார்க்காத. அது கோயிலாக இருக்கு அல்லது கல்லா இருக்கு. தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை. இதில் ஒரு சரணாகதி தத்துவம் இருக்கு. கல்லை கடவுள்னு நினைச்சா அது கடவுள், உன் உள்ள சிதறக்கூடாது. ஒரே நம்பிக்கை, ஒரே நோக்கம், ஒரே சிந்தனை. அந்த சரணாகதி தத்துவம் உன்னுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்துச்சுன்னா உன் லட்சியத்துக்கு பிரதிபலிப்பு அங்கிறது கிடைக்கும். அதில் நீ மனதை சிதற விட்டுட்டேன்னு சொன்னா நடக்காது. அங்கே உண்டு அப்படின்னு நினைச்சிட்டேன்னா அது உண்டு. அந்த உள்ளத்தில் சிதற இருந்தாச்சுன்னா அந்த கோளாறுலாம் உனக்கு இருக்கிறது கூட பறந்து போயிடும், மறந்து போயிடும். அப்போ உள்ளத்தை தெளிவுபடுத்து, உள்ளத்தை ஒன்றுக்குள் அடிமைப்படுத்து, உள்ளத்தை ஒருமைக்குள் சரண்படுத்து. இதுதான் சரணாகதி தத்துவம். பகவானை பற்றி நினைக்கணும்னு ஒரு சிந்தனை, இறையருளை இறைஞானத்தை பெற வேண்டும் என்று ஒரே நோக்கம் இருந்து அதை தவிர வேற எந்த பரிபாலனத்துக்கும் உன் உள்ளம் பதறாமல் சிதறாமல் லட்சியத்தோடு இருக்கும் என்றால் அந்த இறை சக்தியை நீ அடைந்தே ஆகுவாய். அதுதான் உண்மை. அப்படி அடைந்தவர்கள் தான் நம் நாட்டின் மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள் எல்லாம். லட்சியம் இல்லாத தவம், லட்சியம் இல்லாத தியானம், அவைகளெல்லாம் இந்த பரந்த வெளியைப் போல. ஆனால் பரந்த வெளியை நாம் பெற்று இந்த உலகில் நடக்க போகிறது ஒன்றும் இல்லை. அதுக்கு கீழே வாழத்தான் முடியும், ஆனால் அதை பயன்படுத்த முடியாது.
அதனால் லட்சியத்தை சிதற விடாமல், மனதை ஒரு பொழுதும் கோண விடாமல், காணாமல், சாயாமல், கோணாமல் முன்னிலைகளிலும் தன் உள்ளத்தை உறுதிப்படுத்தி தெள்ளத் தெளிவாக மனிதன் இருந்து விட்டான் என்றால் லட்சியம் அடைவான். அதற்கு தேவை மனசு. நம்ம மனசு தான் எல்லாம். எங்கே ஒரு மனத்தை கண்களை மட்டும் நினைத்து கொண்டே இருந்து கொஞ்ச நேரம் நினைங்க பார்ப்போம். கண்ணை நீங்கள் நினைப்பீங்க, அதுக்குள்ளே வேறு கருத்துக்கள்லாம் செவி நீங்கள் சிந்தனைன்னு வந்துக்கிட்டே இருக்கும். எங்கே அவன் முடியை பற்றி 10 நிமிஷம் நினைப்பாப்பா அப்படின்னு சொல்ல முடி நினைப்பான், அதுக்குள்ளே ஏகப்பட்ட காட்சிகள் வரும். ஒரு 2 நிமிஷம் ஒரு 3 நிமிஷம் கூட நம்ம மனத்தை ஒரு இடத்துல நிறுத்த முடியாது. அப்படி நிறுத்தி விட்டால் என்றால் அந்த மனம் மாசற்ற மனம். அந்த மனம் சுத்தமாக ஒன்றை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அப்படி ஒன்றை மட்டும் நினைத்து, ஒன்றை மட்டும் உணர்ந்து, ஒன்றை மட்டும் பிடித்து மற்றவைகளை உள்ளே நுழைய விடாமல் இருந்தால் அது அசையாத மனம், மாசில்லாத மனம். அந்த மனசு தான் நமக்கு தேவை. வள்ளுவர் சொல்வார், கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. 1000 நூல்களை படிக்கிறது பெருசில்லை, பட்டம் பட்டமாக வாங்குறது பெருசில்லை. எந்த லட்சியத்தை எந்த ஒழுக்கத்தை படித்து உன் நடைமுறையில் நீ நிற்கிறாய் என்பது மட்டும்தான் அங்கே தேவை. அதுதான் படிப்பு. அப்போ கற்றபின் அந்த கற்பவையினுடைய ஒழுக்கமும் நடைமுறையும் உங்கள்கிட்ட இருக்கணும் என்பது கருத்து. அதனால் மாசில்லாத மனதை உருவாக்குவோம். மாசிலா மனதுக்குள் ஈசனாகி எம்பெருமான் கருப்பசாமியை கோயிலாக வைத்து என்னாலும் உயர்ந்து மாசிலா மனமே ஈசன் கோயில் என்று தெரிந்து உத்தமமாக வாழ்வோம், உயர்வோம் என்று விடைபெறுகிறேன்.